இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் அமைச்சர்களும் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலூர் தொகுதி திமுக வேட்பாளர் கதிரானந்தை ஆதரித்து வேலூர் சாய்நாதபுரத்தில் அமைச்சர் ராஜ கண்ணப்பன் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் நாட்டில் ஆட்சி முறையை மாற்ற மோடி முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு எத்தனை முறை வந்தாலும் குன்னக்குடிக்கே அன்னக்காவடி எடுத்தாலும் பாஜகவால் வெற்றி பெற முடியாது என அமைச்சர் ராஜ கண்ணப்பன் விமர்சித்தார்.
அந்த தொகுதியில எந்த தொகுதியிலும் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட அவருக்கு எதிர்ப்பு என்னன்னா, மோடிக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜனங்களும் வந்து அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு யாருமே தயாரா இல்லை. எப்படிடா இந்த தமிழ்நாட்டை பிடிக்கிறதுன்னு பார்க்குறாரு. ஒண்ணு நடக்கும், ஒண்ணு ஜெயிக்க முடியாது. நாற்பது நமதே, நாடும் நமதே தான்.
இதேபோல் செஞ்சி அருகே நெகனூர், ஈச்சூர், அம்மாக்குளம், மேலொலக்கூர் உள்ளிட்ட கிராமங்களில் ஆரணி தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆதரவு திரட்டினார். அப்போது பிரதமர் மோடி ஒட்டுமொத்த விவசாயிகளின் விரோதியாக செயல்படுவதாக விமர்சித்தார்.
நாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் கண்டுபிடித்து கொண்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் வழங்குவேன் என்று சொல்லி பொய்யை சொல்லி திரும்ப திரும்ப பொய்யை சொல்லி இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி பிரதமராக வந்த மோடி பத்தாண்டு காலத்தில் பதினஞ்சு பைசா கூட வழங்கவில்லை என்பதுதான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, ஒவ்வொருவரது வங்கிக் கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் வரவு உள்ளிட்ட எந்தவித வாக்குறுதிகளையும் பாஜக நிறைவேற்றவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். பெருமழை வெள்ளத்தால் தமிழ்நாடு தத்தளித்த போது வராத பிரதமர் மோடி வாக்குக்காக தற்போது அடிக்கடி தமிழ்நாடு வருவதாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் விமர்சித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.